அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சுமித்ரா ஒரு சிறிய நகரத்தில் பிறந்த பெண். பள்ளி பருவம் முதல் தன்னம்பிக்கையுடன் வளர்ந்தவள். கல்வியில் சிறந்து விளங்கிய அவளுக்கு திருமண வாழ்க்கை குறித்து பெரும் கனவுகள் இருந்தன. எனக்கு கணவராக வரக்கூடியவர் என்னை அன்பாக பார்த்து கொள்ள வேண்டும், அவர் என்னை புரிந்து கொள்ள வேண்டும், நான் அவருடன் இணைந்து ஒரு அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே அவள் மனதுக்குள் வைத்திருந்த ஆசை. குடும்பத்தின் ஆலோசனையால் கார்த்திக் என்ற இளைஞருடன் அவளுக்கு திருமணம் நிச்சயமானது. கார்த்திக் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறான். கார்த்திக்கை வெளியே பார்க்கும்போது அனைவரையும் மதிக்கும் குணத்தோடும் நல்ல பாவனையோடும் இருந்தாலும் அவன் உள்ளுக்குள் அதிகமாக ஆணவம் கொண்டவன் என்பதை சுமித்ரா அப்போது அறியவில்லை. திருமண நாளன்று சுமித்ரா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். நம்பிக்கையுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாரானாள். ஆனால் திருமணம் முடிந்ததும் புதிய வாழ்க்கையின் முதல் சில நாட்களிலேயே கார்த்திக் வித்தியாசமாக நடந்து கொள்வதை சுமித்ரா கவனித்தாள். கார்த்திக் அவளிடம் அதிகம் பேசுவதில்லை. வெளியில் வேலைக்கு சென்று திரும்பி வந்தவுடன் அவன் முகத்தில் எப்போதும் கோபம் தெரியும். அவளுடன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் டிவியையே பார்த்து கொண்டிருப்பான். ஒரு நாள் மாலை சுமித்ரா பாசத்துடன் அவனுக்கு பிடித்த உணவை சமைத்து, இது உங்களுக்கு பிடிக்கும் தானே என்று அவனிடம் கொண்டு போய் கொடுத்தாள். அவன் தட்டை தள்ளிவிட்டு, எப்போதும் இதே மாதிரிதான் சமைக்க தெரியுமா என்று அவளை மட்டம் தட்டினான். அந்த வார்த்தை சுமித்ராவின் உள்ளத்தை குத்தியது. ஆனால் அவள் அதை தாங்கிக் கொண்டாள். தன் கணவர் களைப்பாக இருக்கலாம், வேலை பளுவால் ஏற்பட்ட நெருக்கடியில் இப்படி நடந்திருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டாள். திருமண வாழ்க்கையின் ஆரம்பம் என்பதால் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை அவளிடம் இருந்தது. ஆனால் அது ஒரு தவறான நம்பிக்கைதான் என்பது அவளுக்கு அப்போது புரியவில்லை. தினமும் கார்த்திக்கின் கோபம் அதிகரித்து கொண்டே சென்றது. சுமித்ரா செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் குறை காணத் தொடங்கினான். ஏன் இப்படி செய்தாய், ஏன் அப்படி பேசினாய், உன்னை போய் எதற்காக மணந்தேன் என்று கேட்கும் போது அவனது குரல் சுமித்ராவின் உள்ளத்தை கிழித்தது. சுமித்ரா கண்ணீர் வடித்தாள். அவளுக்கு விவாகரத்து என்ற வார்த்தையே தெரியாது. அன்பு கொடுத்தால் அன்பே திரும்ப வரும் என்று நம்பிக்கையுடன் இருந்தாள். ஆனால் அந்த அன்பு ஒருபோதும் கார்த்திக்கிடம் இருந்து வெளிவரவில்லை. திருமணமாகி கண்மூடி திறப்பதற்குள் ஒரு வருடம் ஓடியது. சுமித்ரா கர்ப்பமாக இருப்பதை அறிந்தாள். அந்த செய்தி அவளுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் கார்த்திக்கின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும் இல்லை. குழந்தை பிறக்கும் வரை சுமித்ரா பல சிரமங்களை எதிர்கொண்டாள்.
மருத்துவ பரிசோதனைக்கு செல்லும் போது அவள் தனியாகவே சென்றாள். கார்த்திக் வேலை பளுவை காரணம் காட்டினான். ஆனால் உண்மையில் அவன் தனது நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிட்டான். சில சமயங்களில் இரவு நேரத்தில் வெகு நேரம் வரை வீடு திரும்பாமல் இருந்தான். இவ்வளவு நேரம் எங்கே இருந்தீர்கள்? நான் உங்களுக்காக வீட்டில் காத்திருக்கிறேன் அல்லவா என்று சுமித்ரா அவனிடம் கேட்டாள். அவன் கடிந்து கொண்டான். நான் எப்போது வேண்டுமானாலும் வருவேன். உனக்கு காரணம் சொல்ல முடியாது. நீ உன் வேலையை பார் என்றான். அந்த வார்த்தைகள் சுமித்ராவின் உள்ளத்தை எரித்தன. அவள் தன் தாயிடம் சொல்ல நினைத்தாள். ஆனால் திருமண வாழ்க்கையில் வரும் பிரச்சனையை நாமே சமாளித்துக் கொள்ளலாம், வெளியில் எதையும் சொல்ல வேண்டாம் என்ற எண்ணத்தில் அமைதியாக இருந்தாள். காலம் ஓடியது. சுமித்ராவிற்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை தூக்கி பார்த்தபோது அவளது கண்களில் கண்ணீர் வந்தது. இவனே என் வாழ்க்கையின் அர்த்தம் என்று நினைத்து சுமித்ரா மனதிற்குள்ளேயே மகிழ்ச்சி கொண்டாள். அந்த மகிழ்ச்சியே கண்ணீராக வெளிப்பட்டது. ஆனால் கார்த்திக் குழந்தையை பார்த்ததும் கொஞ்சுவதற்கு பதிலாக, இவன் உன்னை போலவே இருக்கிறான், என்னை மாதிரி இல்லையே என்று சொன்னான். அந்த சொல் சுமித்ராவுக்கு குத்தலாக இருந்தது. குழந்தையை வளர்ப்பதில் சுமித்ரா தனியாகவே போராடினாள். இரவு முழுவதும் குழந்தை அழுதாலும் அதை கண்டுகொள்ளாமல் கார்த்திக் தூங்கிக் கொண்டே இருப்பான். உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமே அவனுக்கு இல்லை. சுமித்ரா தன்னுடைய உடல் வலியையும் மறந்து குழந்தைக்காக மட்டுமே வாழ்ந்தாள். ஒரு நாள் கார்த்திக் தனது கைபேசியில் யாருடனோ பேசிக் கொண்டிருப்பதை சுமித்ரா பார்த்தாள். அப்போது அவனது குரல் இனிமையாகவும் பாசமாகவும் இருந்தது. அந்த பாசத்தை சுமித்ரா மீது ஒருபோதும் காட்டியதில்லை. யாரிடம் பேசுகிறான் என்பதை சுமித்ரா அறிய முயன்றாள். அவன் போனை எடுத்தபோது அதை கார்த்திக் பார்த்து விட்டான். அவன் கோபத்தில் வேகமாக போனை அவள் கையிலிருந்து பிடுங்கி, என் போனை எடுக்கக்கூடாது என்று சத்தமாக கத்தினான். அந்த கணமே சுமித்ராவின் உள்ளத்தில் சந்தேகத்தின் விதை விதைக்கப்பட்டது. எனது கணவர் என்னை தவிர அனைவரிடமும் அன்பாக பேசுகிறானா என்ற கேள்வி அவளது மனதை கிளறியது. இப்படியே வாழ முடியுமா? நான் இதை தாங்கிக் கொண்டாலும் என் குழந்தை சந்தோஷமாக வாழ்வானா என்ற கேள்விகள் அவளை வாட்டின. காலங்கள் நகர்ந்து கொண்டே போனது. குழந்தையை வளர்ப்பது மட்டுமே சுமித்ராவின் மகிழ்ச்சியாகி போனது. ஆனால் அந்த மகிழ்ச்சியை கூட கார்த்திக்கின் நடத்தை முற்றிலும் மங்க செய்தது. ஒரு நாள் சுமித்ரா வாழ்க்கையை நினைத்து கவலையாக இருந்தாள். அப்போது கார்த்திக்கிடம், நமக்குள் இடைவேளை இருக்கிறதே, எதனால்? நான் ஏதாவது தவறாக நடந்து கொண்டேனா? அல்லது என்னை உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டாள்.
உன்னை சுத்தமாக எனக்கு பிடிக்கவில்லை. நீயே பெரிய தவறு. நான் உன்னோடு வாழ்வது என் வாழ்க்கையிலேயே நான் செய்த பெரிய தவறு என்றான். அந்த சொல் சுமித்ராவின் இதயத்தை நொறுக்கிவிட்டது. அவளுக்கு உடம்பு நடுங்கியது. மூன்று ஆண்டுகளாக நான் எவ்வளவோ சகித்து கொண்டேன். எல்லாமே என் மனதிற்குள்ளேயே வைத்துக் கொண்டேன். உங்களுக்கு பிடித்தது போல் நடக்க இதற்கு மேல் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். கார்த்திக் மேசையில் இருந்த பாட்டிலை எடுத்து குடித்துவிட்டு, நீ பேச வேண்டாம். உன்னை பொறுத்து கொண்டுதான் நான் வாழ்கிறேன். என்னால் இன்னும் பல வழிகளில் சந்தோஷம் தேட முடியும். நீ இருந்தாலும் இல்லை என்றாலும் என் வாழ்க்கை போய்க்கொண்டேதான் இருக்கும் என்று அலட்சியமாக கூறிவிட்டான். சுமித்ரா அந்த கணமே தன் மனதில் முடிவெடுத்தாள். இவன் மாற மாட்டான். இவன் என்னை மதிக்கவும் மாட்டான். என் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் தர வேண்டும் என்றால் இங்கிருந்து நான் போக வேண்டும். அடுத்த நாள் காலை அவள் குழந்தையை தூக்கி கொண்டு தன் அம்மா வீட்டிற்கு சென்றாள். சுமித்ராவின் அம்மா அதிர்ச்சியுடன், என்னம்மா சுமித்ரா, இப்படி திடீர்னு வந்துட்ட, கார்த்திக் எங்கே என்று கேட்டார். சுமித்ரா அழுதபடி சொன்னாள், அம்மா, இனி அந்த வீட்டில் என்னால் வாழ முடியாது. எனக்கு விவாகரத்து வேண்டும். அவனோட வாழ்க்கை அவனுக்கு, என்னோட வாழ்க்கை எனக்கு என்றாள். அம்மாவின் கண்களிலும் கண்ணீர் நிரம்பியது. குழந்தையை வளர்ப்பது சிரமம் என்றார். சுமித்ரா தன்னம்பிக்கையுடன் சொன்னாள், அம்மா, அந்த சிரமத்தை நான் தாங்குவேன். மதிக்காத ஒருவருடன் வாழ்வதை விட தனியாக வாழ்வது மேல். அந்த கணமே சுமித்ரா வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவை எடுத்தாள். சுமித்ரா குழந்தையுடன் தன் அம்மா வீட்டில் குடியேறிய போது அவளது உள்ளம் சற்று லேசாக இருந்தது. மூன்று ஆண்டுகளாக அடக்கி வைத்திருந்த கோபம், துயரம், அவமானம் அனைத்திலிருந்தும் விடுபட்டது போல இருந்தது. ஆனால் அதே சமயம் புதிய பயமும் அவளது உள்ளத்தில் தோன்றியது. இனி நான் என்ன செய்வேன்? குழந்தையையும் என்னையும் யார் பார்த்து கொள்ளப் போகிறார்கள் என்ற கேள்வி தினமும் அவளது மனதில் குத்திக் கொண்டே இருந்தது. அம்மா சுமித்ராவுக்கு ஆறுதல் சொல்ல முயன்றார். குழந்தையை வளர்க்க நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆனாலும் உனக்கு ஒரு வேலை அவசியம் தேவை. வாழ்க்கையை நீங்களே நடத்த கற்றுக்கொள்ளணும் என்றார். இந்த வார்த்தைகள் சுமித்ராவுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தந்தன. ஆம், இனி நான் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. என் மகனுக்காக நான் ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் என்று முடிவெடுத்தாள். அருகில் இருந்த பள்ளியில் ஆசிரியர் வேலைக்கு விண்ணப்பித்தாள் சுமித்ரா. பட்டப்படிப்பும் இரண்டு வருட அனுபவமும் இருந்ததால் அவளை உடனே வேலைக்கு ஏற்றுக்கொண்டனர். முதல் மாத சம்பளத்தை கையில் எடுத்தபோது சுமித்ராவின் கண்களில் நீர் நிரம்பியது. இது என்னோட சுயமரியாதையின் சம்பளம், என் மகனின் எதிர்காலத்திற்காக நான் எடுத்து வைத்த முதல் அடி என்று நினைத்து கொண்டாள். ஆனால் வாழ்க்கை எளிதாக அமையவில்லை.
காலை குழந்தையை பள்ளிக்கு கிளப்பி அவனை விட்டுவிட்டு அவளும் பள்ளிக்கு போக வேண்டும். மாலை வீடு திரும்பும் போது சோர்வால் உடம்பே வேலை செய்யாது. ஆனாலும் குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டிய நிலை. என் வாழ்க்கை இப்படி சிரமமாக மாறிவிடும் என்று நான் நினைக்கவே இல்லை என்று பலமுறை சுமித்ரா தனியாக இரவில் அழுதாள். சுமித்ராவின் மகனோ, அம்மா, அப்பா எங்கே, ஏன் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாரு என்று கேட்பான். அந்த கேள்வி சுமித்ராவின் இதயத்தை பிளந்தது. உன் அப்பா வேலையில் பிஸியாக இருக்கிறார், ஒரு நாள் வருவார் என்று பொய் சொல்லி மகனுக்கு ஆறுதல் கூறுவாள். இதற்கிடையில் கார்த்திக் தனியாக தனது வீட்டில் இருந்தான். ஆரம்பத்தில் அவனுக்கு சுதந்திரம் கிடைத்தது போல தோன்றியது. குடிப்பது, நண்பர்கள், வெளிப்புற சுவாரஸ்யங்கள் என்று அனைத்தும் அதிகரித்தன. ஆனால் சில நாட்களில் அவனது உள்ளத்தில் ஒரு வெறுமை தோன்றியது. வீட்டில் தனியாக இருக்கும்போது சுமித்ராவின் சிரித்த முகம், குழந்தையின் குரல் என்று அனைத்தும் அவனை வாட்டத் தொடங்கின. இப்படி வெறுமையோடு நான் எத்தனை நாள் இருக்க முடியும் என்று எண்ணினான். ஒரு நாள் கார்த்திக் மது அருந்திக் கொண்டிருந்த போது தன் தோழன் ராஜேஷிடம் சொன்னான், மச்சான், வீட்ல நிம்மதி இல்லை. சுமித்ரா போனதிலிருந்து நானும் சந்தோஷமாக இல்லை என்றான். ராஜேஷ் கடுமையாக பேசினான். அப்போ ஏன் உன் மனைவியை அப்படி நடத்தினாய்? உன்னால் தான் அவள் போய்விட்டாள். நீ திருந்தணும் கார்த்திக், இல்லைனா உன் வாழ்க்கை சித்திரவதைதான். பெண் தனியாக வாழ்ந்து விடுவாள், ஆனால் ஆண்களால் வாழ முடியாது என்றான். அந்த வார்த்தைகள் கார்த்திக்கின் மனதை உறுத்தின. நான் தவறு செய்து விட்டேன், மனைவியின் அருமை தெரியாமல் அவளை இழந்துவிட்டு நிற்கிறேன் என்று வருந்தினான். கார்த்திக் ஒரு நாள் கண்ணாடியை பார்த்து தனக்குத்தானே பேசிக்கொண்டான். இப்படியே வாழ்ந்தால் நான் எதுவும் இல்லாமல் போய்விடுவேன். சுமித்ராவையும் என் மகனையும் திரும்ப பெற வேண்டும். அதற்கு முதலில் நான் என்னையே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். அந்த நாளிலிருந்து அவன் குடிப்பழக்கத்தை விட முயற்சி செய்தான். எளிதாக விட முடியவில்லை. ஆனால் ஒவ்வொரு தடவையும் குழந்தையின் முகம் நினைவுக்கு வந்தபோது அவன் மனம் தளராமல் முயற்சி செய்தான். அவனது நண்பர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏய் கார்த்திக், இது நீதானா? பார்ட்டி, குடி எல்லாம் விட்டுட்டியா என்று கேட்டனர். என் வாழ்க்கையை மீட்டெடுக்க இதை செய்தாக வேண்டும், இல்லையானால் நான் என் வாழ்வையே இழந்து விடுவேன் என்றான். அதே நேரம் சுமித்ரா பள்ளியில் நல்ல ஆசிரியையாக பெயர் பெற்று விட்டாள். குழந்தையையும் சிறப்பாக கவனித்தாள். ஆனால் உள்ளத்தில் பழைய நினைவுகள் எப்போதும் இருந்தது. கார்த்திக் ஒரு நாள் சுமித்ராவை தொலைபேசியில் அழைத்து பேசினான். சுமித்ரா, நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கணும். நான் உன்னை தவறாக நடத்திவிட்டேன் என்றான். ஆனால் அவள் அமைதியான குரலில் பதிலளித்தாள். உங்கள் வார்த்தைகளில் எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்கள் பழக்கங்களை மாற்றிவிட்டீர்கள் என்று நான் எப்படி நம்புவது என்றாள்.
உள்ளுக்குள் அவள் இன்னும் கணவனை நேசித்தாள். மற்றொரு புறம் அவன் மாறவில்லை என்றால் அவனோடு போராட முடியாது என்ற பயமும் இருந்தது. ஒரு நாள் சுமித்ரா தன் பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது திடீரென தலை சுற்றி விழுந்து விட்டாள். ஆசிரியர்கள் அவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவர் கவலைப்பட ஒன்றுமில்லை, உடல் சோர்வுதான் என்றார். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் பிரச்சனை பெரிதாகும் என்றார். இரண்டு நாள் மருத்துவமனையிலேயே இருந்து ஓய்வு எடுக்க சொன்னார். இந்த செய்தி கார்த்திக்கின் காதுகளுக்கு சென்றது. அவன் மனமுடைந்தான். அவள் என்னால் துன்பப்பட்டு அவளுடைய உடம்பும் பாதிக்கப்பட்டுள்ளது. நான் ஏன் இப்படி இருந்தேன் என்று நினைத்து நொந்து கொண்டான். அவள் மருத்துவமனையில் இருந்தபோது கார்த்திக் தினமும் மருத்துவமனைக்கு சென்றான். சுமித்ரா அவனை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டாள். இங்கே எதற்காக வருகிறீர்கள் என்றாள். நீ நலம் பெற வேண்டும், நான் இனிமேல் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்றான். அவள் எதுவும் பேசாமல் கண்களை தாழ்த்தி கொண்டாள். மருத்துவமனையிலிருந்து சுமித்ரா வீடு திரும்பிய பிறகு கார்த்திக் அவளுக்கு உதவ ஆரம்பித்தான். அவனது பழக்கங்கள் மாறியிருப்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு தெரிந்திருந்தது. அவன் அலுவலகத்தில் கூடுதல் வேலை பார்த்து சம்பாதித்த பணத்தை சுமித்ராவுக்கும் குழந்தையின் படிப்புக்கும் அனுப்பினான். நண்பர்கள் கிண்டல் செய்தனர். ஏ கார்த்திக், ஒரு பொண்ணுக்காக இப்படி ஒழுக்கமானவனாக மாறிவிட்டாயே என்றனர். அவன் சிரித்தபடி பதிலளித்தான். அவளுக்காக மட்டுமில்லை, என்னுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்றான். அவனது கண்களில் இருந்த உறுதியைக் கண்டு நண்பர்கள் மௌனமடைந்தார்கள். சுமித்ராவின் மகன் விஷால் ஒரு நாள் தன் தாயிடம் கேட்டான், அம்மா, அப்பா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கூட சேர்ந்து இருக்கலாமே என்றான். சுமித்ராவின் மனம் நடுங்கியது. விஷால், உன் அப்பா முன்பு என்னை அதிகமாக துன்புறுத்தினார், அதனால் தான் நான் பிரிந்து விட்டேன். விஷால் மெதுவாக சொன்னான், ஆனா அம்மா, அப்பாவை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரிகிறது என்றான். மகனின் அந்த வார்த்தைகள் சுமித்ராவின் உள்ளத்தை உருக்கின. ஆனாலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தவித்தாள். ஒரு நாள் கார்த்திக்கின் பழைய நண்பர்கள் அவனை வலுக்கட்டாயமாக குடிக்க வைக்க முயன்றனர். ஏய், நீ குடிச்சாதான் பழைய கார்த்திக் மாதிரி இருக்கும், இல்லைனா நீ ஆம்பளையே இல்லை என்றனர். கார்த்திக் கோபத்துடன், நீங்க என்ன சொன்னாலும் நான் இனி மாற மாட்டேன். என் மனைவியும் மகனும் தான் என் வாழ்க்கை. குடிக்காக அவர்களை இழந்து விட்டேன். மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டேன் என்றான். அவனது உறுதி பாறை போல் வலிமையடைந்து இருந்தது. தன் கணவரின் நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் அவள் காதுகளுக்கு வந்து கொண்டே இருந்தது.
உண்மையில் இவன் மாறிவிட்டானா என்று சுமித்ரா யோசிக்கத் தொடங்கினாள். அவளது மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை முளைத்தது. ஆனால் இன்னும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள அவளது இதயம் தயாராக இல்லை. சுமித்ரா இன்னும் கார்த்திக்கின் மாற்றத்தை முழுமையாக நம்ப தயங்கினாள். அவன் உண்மையிலேயே மாறிவிட்டானா, இல்லை இது நாடகமா என்று அவள் மனம் கேள்வி கேட்டது. ஒரு நாள் கார்த்திக் அவளை சந்திக்க வந்தான். சுமித்ரா, உனக்காக நான் எத்தனை வருடங்கள் ஆனாலும் காத்து கொண்டே இருப்பேன். உன் நம்பிக்கையை வெல்ல முடியாவிட்டால் என் வாழ்வே அர்த்தமற்றது என்றான். அப்போதும் அவள் அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாக சொன்னாள், ஒரு மாதம் நீ எப்படி இருக்கிறாய் என்று பார்த்துவிட்டு முடிவெடுக்கிறேன் என்றாள். அப்போதும் நீ மாறவில்லை என்று எனக்கு தோன்றினால் அதன் பிறகு எங்களை தேடி என்றைக்கும் வரவே கூடாது. இதுவே உனக்கு கடைசி வாய்ப்பு, என்னுடைய கடைசி நம்பிக்கை என்றாள். கார்த்திக் அந்த சவாலை எதிர்கொள்ள தயாரானான். அந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் சுமித்ராவின் மனதில் நல்லபடியாகவே நடந்து கொள்வதாக உணர வைத்தான் கார்த்திக். ஒரு நாள் விஷாலின் பள்ளியில் சுற்றுலா சென்றிருந்த பேருந்து விபத்துக்குள்ளானது. சுமித்ராவின் மனம் கலங்கி போயிற்று. அவள் கண்ணீர் மல்க மருத்துவமனைக்கு ஓடினாள். அங்கு விஷால் சின்னஞ்சிறு காயங்களோடு படுத்திருந்தான். அவள் திகைத்து நின்றபோது முதலில் கையை பிடித்தவன் கார்த்திக் தான். பயப்படாதே சுமித்ரா, நம் மகன் பாதுகாப்பாக இருக்கிறான். நான் அவனை விடமாட்டேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். அந்த குரல் அவளுக்கு ஒரு ஆறுதலாய் இருந்தது. அவளது கண்களில் நீர்த்துளிகள் சிந்தின. விஷாலின் சிகிச்சைக்கு அதிகமாக பணம் தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் கார்த்திக் தனது சேமிப்பு அனைத்தையும் கொடுத்தான். மேலும் தேவைப்பட்ட பணத்திற்காக தனது வண்டியை விற்று மகனின் மருத்துவ செலவினை பார்த்து கொண்டான். சுமித்ரா அதிர்ச்சி அடைந்தாள். இப்படி செய்வாய் என்று நான் நினைக்கவே இல்லை கார்த்திக் என்றாள். அவன் சிரித்தான். நம் மகனின் வாழ்வுக்கு முன்னால் இது ஒன்றும் இல்லை. அவன் சிரிப்புதான் என் உலகம் என்றான். மருத்துவமனையில் இரவு நேரம் விஷால் தூங்கிக் கொண்டிருந்தான். சுமித்ரா ஜன்னல் அருகில் நின்று வெளியில் பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது கார்த்திக் மெதுவாக வந்து அவளிடம் சொன்னான், சுமித்ரா, நான் தோல்வியடைந்த கணவன். ஆனால் நான் மீண்டும் முயற்சி செய்கிறேன். நீ என்னை மன்னித்தால் மீண்டும் உன்னுடன் சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறேன் என்றான். சுமித்ராவின் இதயம் உடைந்து போனது. அவள் கண்ணீருடன் கார்த்திக்கின் தோளில் கையை வைத்தாள். ஆண்கள் மாறுவது என்பதெல்லாம் நடக்காத விஷயம். அவர்களை திருத்தவே முடியாது. அவர்களாக உணர்ந்தால்தான் உண்டு. நீ உண்மையிலேயே மாறிவிட்டாய் என்று நம்புகிறேன். இனி நாம் மூவரும் ஒன்றாக வாழ்வோம். என் நம்பிக்கையை எப்போதும் உடைத்து விடாதே. உனக்காக நான் எப்போதும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டேன் என்றாள்.
சில மாதங்கள் கழித்து கார்த்திக், சுமித்ரா, விஷால் மூவரும் ஒரே வீட்டில் சிரிப்போடு வாழ்ந்தனர். முந்தைய வன்முறை, சண்டைகள், கசப்பான நினைவுகள் அனைத்தும் மறைந்து போயின. புதிய வாழ்க்கை, புதிய நம்பிக்கை, புதிய அன்பு அவர்களை ஒன்றிணைத்தது. வாழ்க்கை நம்மை சோதிக்கும். ஆனால் அந்த சோதனைகளில் கற்றுக்கொள்வதே உண்மையான வெற்றி. என் கணவன் அதை உணர்ந்ததால் எங்கள் வாழ்க்கை அழகாக மாறியுள்ளது என்று நினைத்து கொண்டாள் சுமித்ரா. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.